தமிழர்கள் இந்த இல்வாழ்க்கையை, அகத்துறை வாழ்க்கையை இவ்வளவு அருமையாக பேணியிருக்கிறார்கள்.
வாழ்க்கை என்பது சங்க காலத்தில் மட்டுமல்ல, தற்காலத்திலும் வாழ்க்கை இரண்டு விதமாக காணப்படும். ஒன்று அகம் சார்ந்த வாழ்க்கை, இரண்டாவது புறம் சார்ந்த வாழ்க்கை.
நடுவண் ஐந்திணை நடுவணதொழிய படுதிரை வையம்.
காடும் காடு சார்ந்த இடமும் இருக்கில்லோ, அது
முல்லை முல்லை முல்லை
முல்லை நிலம். அதை பற்றி நான் நான் சொல்லலை, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ முல்லை நிலம் என்பது சமூகம் நகர்வில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு காலம் என்றதை மறந்து போவாங்க. என்ன நகர் என்றால் மேய்ச்சல் நிலத்தை தேடி இந்த ஆனிரைகளை கொண்டு போவான். அப்போ சமூகம் நடந்து நடந்து கொண்டு மருதத்திலான் அவன் ஒரு இடத்துல நிலைப்பட்டு இருக்க நேருது. அதில் அங்கே விளையுள் செய்கை பயிர் செய்கை இதுகளால் பிரச்சனை வருது. அது அது அப்போ அது ஒரு சமூகத்தின் எவல்யூஷன் கூர்ப்பு அதை காட்டுது மருதத்தில். ஈசு முரளிதரன், கவிஞர் ஈசு முரளிதரனை இப்போ ஐவகை நிலத்தில் நாங்கள் மருதத்தை பற்றி கொஞ்சம் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதன் மருதத்தில் மேலதிகமாக சொல்லி சொல்லி நெய்தலுக்கு வேறு.
மருத நிலம் வந்து அரசு தோன்றி வளர்ச்சி அடைவதற்கு காரணமாக இருந்த ஒரு நிலமாகவே மருத நிலம் பார்க்கப்படுது.
ம் ம்
என்றால் ஏனைய நிலங்களை விட மருத நிலத்தில் தான் வளங்கள் அதிகமாக இருந்தது. அந்த வளம் தான், பொருளாதார வளம்தான் அதிகமாக ஒரு பெரிய அரசினுடைய உற்பத்திக்கு காரணமாக இருந்தது. நாங்கள் இந்த ஐவகை நிலங்களுக்குள்ள சொல்லப்படுகிற அந்த ஒவ்வொரு வாழ்வியல் முறையை பார்க்க ஒரு பெரிய ஒரு அதிசயம் ஏனென்றால், நாங்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம், மனிதர்கள் நாடோடியாய் திரிதல், கடல் மேற்சேரல், கால்நடை மேய்த்தல், பயிர் செய்தல், வேட்டையாடல், இது வரலாறு சொல்லுது மனிதர்களுடைய பணிலை மாற்றங்கள் உண்டு. இந்த ஐவகை மாற்றங்களையும் தமிழர்கள் ஐவகை நிலங்களாக அதற்குரிய ஒழுக்கங்களாக சொன்னதை பார்க்கும்போதே மிக ஆச்சரியமாக இருக்கும். வரலாறு சொல்கின்ற அந்த ஐவகை மாற்றங்களையும் நாங்கள் ஒழுக்கங்களாக எடுத்து சொல்லி இருக்கின்றோம். இதுல இவ குறிஞ்சி நிலத்தினுடைய அந்த காதல் மரபை நாங்கள் பார்க்கக்குள்ள எங்களுக்கு முருகனுடைய வாழ்வியல் அப்படியே அதோட பொருந்தி போகும். குரத்தியான வள்ளியை முருகன் சந்திக்க போதல், அப்பொழுது நடக்கின்ற அந்த நிகழ்வுகளில் அனைத்துமே அந்த குறிஞ்சி நிலத்துக்குரியதாக சரியாகவே பொருந்தி போகும். நாங்கள் திருமாலுடைய வாழ்வியலை பார்க்கும்போது அந்த மந்தை மேய்த்தல் சார்ந்த அந்த வாழ்வியல் அதோட சரியாக பொருந்தி போகும். இறைவனோடு இருக்கின்ற அந்த கதைகளும் எங்களுடைய நிலங்களும் சரியாக பொருந்தி போகின்ற தன்மை ஒன்றை பார்க்க முடியாது. இதில் இந்த கரு என்று நாங்கள் சொல்கின்ற விடயத்திலே ஒரு சிறிய நேயர்களுக்கு ஒரு தெளிவு வேண்டும் என்றால், இன்று நாங்கள் சொல்கின்ற கருப்பொருள் அல்ல அன்று நாங்கள் சொன்ன கருப்பொருள். இன்று நாங்கள் கருப்பொருள் என்று சொல்கின்ற விடயம் தீம். அதாவது ஒரு விடயத்தை எழுதுவதற்கு என்ன விடயத்தை நாங்கள் வைத்துக்கொண்டு அந்த கருவை வைத்து ஒரு கதையோ ஒரு கவிதையோ உருவாக்குறது. ஆனால் இங்கே சங்க காலத்திலே சொல்லப்பட்ட கருப்பொருள் என்பது நாங்கள் எழுதுகின்ற அந்த காலம், அந்த இடம், அந்த களம் அனைத்துக்குமே உதவியாக இருக்கின்ற பொருள்களாகத்தான் அவர் கருப்பொருள் என்ற அந்த சொல்லை பயன்படுத்துகின்றார். இன்றைக்கும் சங்க காலத்தில் இருக்கிற பல்வேறு விடயங்களை நாங்கள் பார்த்து ஆச்சரியப்படுறதிலே இதுவும் ஒன்று. ஒரு களம், ஒரு காலம், ஒரு கதாபாத்திரம், இதை சரியாக ஒருவன் இணைத்தான் என்றால் மிகச்சிறந்த ஒரு படைப்பை உருவாக்கலாம். இதை தொல்காப்பியர் சரியாக இனங்கண்டு அங்கே பதிவு செய்கின்றார். நிலவும் பொழுதும் சொல்லி அந்த களத்தோ களத்தையும் காலத்தையும் சொல்லி அதோட கதாபாத்திரத்தை இணைக்கின்ற அந்த தன்மையை மிக அற்புதமாக அவர் வெளிப்படுத்துவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அன்றைய காலத்தில் அந்த புலவர்களுடைய அந்த பாடல் மரபு மிக முக்கியமாக இருந்திருக்கின்றது. மன்னனை கூட ஒரு புலவன் கட்டாயம் பாட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டதை கூட நாங்கள் பல்வேறு பாடல்களிலே இனங்காணக்கூடிய இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த அகப்பாடல் மரபிலே உள்ளுறைவும் முறைச்சி இந்த இரண்டும் மிக முக்கியமான விடயங்களாக இருந்திருக்கின்றது. அவர்கள் பாடைகளை சில உத்திகளை கையாண்டிருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான உத்தியாக இந்த உள்ளுறை உவமம் காணப்படுகின்றது. தலைவி தன் தோழிக்கு சொல்லுவாள், ஒரு வேங்கை மரம் நின்று இருக்கிறது. அந்த வேங்கை மரத்திற்கு கீழே ஒரு யானை வந்து கொண்டிருக்கிறது. அந்த யானை தன்வாட்டில் போயிருக்கலாம். ஆனால் அந்த யானை என்ன செய்யுது என்றால் அந்த வேங்கை மரத்தினுடைய கிளையை பிடித்து முறித்து விடுகின்றது. இப்பொழுது அந்த வேங்கை மரத்தினுடைய கிளை அந்த வேங்கை மரத்திலேயும் இல்லாமல் கீழேயும் விழாமல் அந்த வேங்கை மரத்திலே தொங்கியபடியே காணப்படுகின்றது. இப்பொழுது போவோரும் வருவோரும் அந்த பூக்களை பறிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அவள் சொல்ல வருவது தன்னுடைய காதல் நிலையை சொல்ல வருகிறாள். இந்த தலைவனால அங்கே வேங்கை மரமாக அந்த தலைவியும் அந்த காதல் நிலையாக கிளையும் அந்த யானையாக தலைவனும் அங்கே உள்ளுரை செய்யப்படுவார்கள். பொறுகளிறு முறித்த நெருதாள் வேங்கை குரவ மகளிர் கூந்தற் பொய்மர் பலர் நின்று கொய மலரும் என்று சொல்லுவாள்.
இது எந்த நூல்?
இது நற்றிணையில் வருகின்றது. நற்றிணை பாடலில் சொல்லப்படுகின்ற இந்த பாடலில் உள்ளுரையாக அவள் தன்னுடைய நிலையை, தன் காதல் நிலையை எடுத்து சொல்லுவாள். இதே மாதிரி இறைச்சிக்கு இலங்கும் அறிவித்தே இலங்கும் அறிவித்தே என்ற பாடலை நாங்கள் பார்ப்போம். அவள் சொல்லுவாள், அதாவது ஒரு காலமும் பொய் சொன்னவனுடைய நாட்டிலே நீர் இருக்காது, ஆனால் இவனுடைய நாட்டிலே அந்த அருவி பாய்கின்றது என்று, சரி, இவனுடைய தேசத்திலே அந்த அருவி பாய்கின்றது என்று சொல்லி அவள் தன்னுடைய அந்த இறைச்சி பொருளை சொல்லுவாள். இலங்கும் அறிவித்தே இலங்கும் அறிவித்தே வரும் என்று வருகின்ற பாடல்.
ஆ
இவ்வாறு அவர்கள் வெவ்வேறு உத்திகளை பயன்படுத்தி தங்களுடைய பாடல் பாடுகின்ற முறையை வெளியில கொண்டு வந்திருக்கிறார்கள். மிக நுட்பமாக வரும். ஏற்கனவே சொல்ல அந்த உவமை ஊடாக புலவர்களுடைய பெயர் சொல்லுகின்ற அந்த பண்பு அதில் அது ஒரு ஒரு விசித்திரமான தன்மையாக இருக்கும். அந்த நரிவேர்கள் தலையார் இன்னொருவரை பழிப்பதற்கு சொல்லப்பட்ட உவமை, இன்னொருவரை அவர் பழிக்கிறதுக்கு தான் அந்த உன்னுடைய தலையை பார்த்தால் நரி கூட விரண்டு விடும் என்றால் நரி சுடுகாட்டில் இருக்கிற பொடியை கூட பார்த்து பயப்படாம நிற்கக்கூடிய நரி உன்னுடைய முகத்தை பார்த்தால் விரண்டு விடும் என்று அவர் சொல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த உவமை கடைசி அவருக்காக அவருக்கே அது பேராக மாறிவிடுகின்றது.
ம்
அது ஒரு பெரிய முரண் தருணமாக இருக்கும், என்ன இப்படி ஒரு சம்பவமே நடந்து விட்டது என்று.
ம்
மிக அற்புதமான இப்படி பல்வேறு பெயர்களை நாங்கள் அதுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நாடக பாங்குண்டு சங்க இலக்கியத்திலே இருக்கு, மிக அற்புதமாக இருக்கும். அவர்களுடைய உதாரணமாக சுடர்த்தொழிகளாய் பாடல்ல அவர் சொல்லுவாள், என்ன சொல்லுவாள், இப்படி தோழி ஒரு சம்பவம் நடந்தது, எங்களுடைய சின்ன வயதிலே ஒரு சிறுவட்டி அவன் நாங்கள் சிற்றில் இழைத்த போது காலால் உடைத்து விட்டு செல்வான். அவன் ஆண்களுக்கான அந்த பருவத்திலே அந்த சிற்றில் சிதைத்தல் என்று சொல்லப்படும். அப்படி சிற்றிலை சிதைத்து விட்டு சென்ற அவன் எங்களுடைய வீட்டு முற்றத்திலே வந்து தண்ணீர் கேட்டு கூப்பிட்டான். அப்போ அம்மா சொன்னா தண்ணீர் எடுத்து கொடு என்று. நான் வந்து அவனுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்தேன். அவன் தண்ணீரை குடிக்காம என்னுடைய கையை பிடித்து விட்டான். அப்பொழுது அம்மா இவன் செய்கின்ற காரியத்தை பாருங்கள் என்று நான் முறையிட்ட பொழுது அம்மா ஓடி வந்து என்னவென்று கேட்டால், இல்லை அவன் தண்ணீர் குடித்த போது விக்கினான் வைக்கிறான் என்று நான் கூறினேன்.
உண்ணு நீர் விக்கினான்
அப்பொழுது என்னுடைய தாயார் அவனுடைய முதுகை தடவினார். அவன் தண்ணீர் குடிக்கவில்லை, அவன் ஓட்ட கையால தண்ணீரை கீழே விட்டு விட்டு என்னையே ஒரு பார்வை பார்த்தா அந்த பார்வைக்கு என்ன அர்த்தம் என்று அவள் கேட்பதாகவும் மீண்டும்
அது அவன் அவன் அதை விட உண்ணு நீர் விக்கினான் நகைக்கூட்டம் செய்தான் அக்கள்வற்பகன்.
தான்
அவன் சிரிச்சு ஏனென்றா உன்னை உன்னை பிடிச்சு கொடுக்க இல்லை நான் என்றது மாதிரி.
சிரித்தான். அவ்வளவு திரும்ப காரணம் கேட்கும்போது தோழி கேட்பதாகவும் நீ அதை மறைத்ததற்கு என்ன காரணம், இவ்வாறு ஒரு நாடகத்தன்மையோடு அந்த பாடல்கள் எல்லாம் காணப்படும். ஒரு ஓரங்க நாடகமாக மிக அற்புதமாக அந்த பாடல்கள் சங்க பாடல்களுடைய பண்பை நாங்கள் நோக்கக்கூடியதாக இருக்கும்.
நன்றி சிவமுரளி. நீங்கள் சில நல்ல, நான் அதிகமாக உரையாடலில் உதாரணங்கள், உதாரண செய்யுள்கள், முழு செய்யுளும் சொல்ல தேவையில்லை. ரெண்டு ஒன்று சொன்னால் இந்த கேட்கிற நேயர்களுக்கு அது அர்த்தமாகும். ரெண்டு இது நீங்கள் இந்த இதை சொன்னதால் நான் என்னுடைய பங்குக்கு ஒரு இதை சொல்ல வேணும். என்னென்றால் உவமையார் பெயர் பெற்றோர் பெயர் பெற்ற புலவர்கள் என்று இருக்குத்தானே. அப்போ புறநானூற்றில் வருகிறது ஒரு செய்தி. ஒரு முதியவர் நல்ல தொழுகளம் பொல் பொல்லுண்டு நடக்கிறார். அப்போ அவர் இருந்து இங்கிலீஷில் சொல்லுவோம் ரெமினிசன்சஸ், அது என்னென்னா பழைய நினைவுகளை அசை போடுதல் அல்லது மீட்டல். யோசிக்கிறார், நாங்கள் இளம் அந்த காலம் போய் முடிஞ்சுதே, நாங்கள் சின்ன பிள்ளை, அது இளம் பிள்ளைகளாக டீனேஜர்ஸ் என்று சொல்கிற மாதிரி தான் எனக்கு படுகிறது. அவர்கள் வளர்ந்து முதிர்ச்சி அடைந்தவர்கள் அல்ல. ஒரு குளம், குளத்துக்கு பக்கத்திலே ஒரு மருத மரம், ஆணும் பெண்ணுமாக, அது பருவம் அறியாத இல்லை விவரம் தெரியாத வயது. அந்த மருத மரத்தில் ஏறி ஆண் கொஞ்சம் தாழ்ந்த கொப்பில் இருந்து இந்த குளத்துக்கு குளிப்பார், குதிப்பார். இதுக்கிடையிலே அந்த பூக்களை வச்சு விளையாடுறது ஏதோ ஒரு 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 காட்சியும் இருக்கும்.
கொல்லிப்பாவைக்கு கொல்லிப்பாவைக்கு மலர்.
கொல்லி அப்போ கரை ஒன்றும் இல்லாத சிறுமியரோடு கைகோத்து மருத மரத்தில் ஏறி, இது நான் இது விளக்கத்தை தான் சொல்கிறேன், குளத்து நீரில் குதித்த அந்த இளமை காலம் எங்கு போனதோ? என்ன மாதிரி ஒரு கரவும் இல்லை, ஒரு ஒளிவும் இல்லை, அதுக்கு வேட்கை இல்லை, ஆசை இல்லை, விளையாடுதவே அந்த காலம் எங்கு போனது? இப்படி சொன்ன புலவன், அதான் உள்ள சோகம். சங்கப்பாடல் சிலதில் அருமையான உவமை அதுகளை சொன்ன ஒருத்தனை அந்த உவமையாலான் வைக்கிறோம். அவன் இயற்பெயர் எங்களுக்கு தெரியாது. அவன் என்ன சொல்ல, நாங்கள் தடியை ஊன்றி நடக்கும் இந்த நிலைக்கு இறங்கி அந்த அதை சொல்றது தொடித்தலை விழுத்தண்டினார். அவருக்கு பெயர் தொடித்தலை விழுத்தண்டினார். தடியை ஊண்டிக்கொண்டு நான் நடக்கிற இப்படி ஒரு நிலைமை வந்ததேன்னு பார்க்கிறார். பழைய இளமை நினைவை நினைச்சு என்கிறார். அந்த இவரோடு கூட விளையாடிய பெண் பிள்ளைகள் அதுகளெல்லாம் எல்லாருமே அவை இவை போல இருப்பினும் அந்த காலத்து நினைவு பசுமையாக இருக்கு. அவருக்கும் நீங்கள் சொன்னது மாதிரி தொடித்தலை விழுத்தண்டினார் என்று தான் பேர். புறநானூறு இருநூற்றி நாற்பத்தி மூன்றாம் பாட்டு. இதை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் நண்பர் சிவலிங்கராஜா. அடுத்து இந்த காலமாற்றம் பற்றி உரையாடி கொண்டிருக்கிறோம். மிகவும் சுவாரஸ்யமான சங்க காலத்து செய்திகளை இங்கே கலந்து கொள்ளுகிற வளவாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் இந்த கலந்துரையாடலை தம்பி மதிகரனிடம் கொண்டு செல்கிறோம்.
ஆரம்பத்தில் நான் இந்த ஐந்திணை தொடர்பாக பேசினேன். இப்பொழுது கைக்கிளை தொடர்பாகவும் பெருந்திணை தொடர்பாகவும் கூறிட்டு இதில் அந்த அகநானூறில் வருகின்ற நூற்றி ஐம்பத்தி நாலாவது பாடலையும் பார்த்து அதனுடைய விளக்கத்தையும் கூறுகின்றேன். இதில் இந்த நாங்கள் கைக்கிளை என்று சொல்லப்படுகின்ற பொழுது முதலில் கூறிய மாதிரி அது ஒருதலை காதலாக அமைந்தது. இந்த ஒருதலை காதல் பற்றி நாங்கள் கூறுகின்ற பொழுது பருவமடையா பேதை பெண் மீது காதலுற்ற அவர் பற்றி பலவாறு சொல்லி இன்புறுதல், இது ஒரு வகை. இந்த கைக்கிளை மூன்று வகையாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில ஒருதலை காமம் என்ற கைக்கிளை, இதில் பருவமடையா பேதை பெண் மீது காதலுற்று அவள் பற்றி பலவாறு சொல்லி இன்புறுதல் முதலாவது நிலை. இரண்டாவது நிலையை எதிர்பார்த்தால் விதிவசத்தால் தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் சந்தித்து காதலுற முன்னர் பெரும்பாலும் தலைவனிடம் நிகழும் காட்சி, ஐயம், தெளிவு, தேறல் போன்ற விவரங்களை உள்ளடக்கியதாக இரண்டாவது நிலை காணப்படும். மூன்றாவது நிலையாக கொல்லேறுதல், தழுவுதல் முதலியவற்றை நிகழுகின்ற திருமணங்களாக இங்கே மூன்று நிலையில் கைக்கிளை காணப்படும். அதே போல பெருந்திணை என்று நாங்கள் எதிர்பார்க்கின்ற பொழுது பொருந்தாக்காதல், அதாவது பொருந்தாக்காம இங்க ஒருவன் ஒருத்தி மீது மிகுந்த காதல் கொண்டு அவளை அடைய முடியாத சந்தர்ப்பத்துல, ஒருவன் ஒருத்தி மீது காதல் கொண்டு அவளை அடைய முடியாத சந்தர்ப்பத்தில மடலேறுதல், வரை பாய்தல் முதலிய வகைகளை கை கொண்டு வருவான். இத்தகைய இந்த நிலையில் இந்த அக வாழ்க்கையில கள ஒழுக்கம், கற்பியல் ஒழுக்கம் என்று சொல்லி இரண்டு ஒழுக்கங்கள் காணப்படும். இந்த கள ஒழுக்கம் என்பது திருமணத்துக்கு முன்னரான காதல் ஒழுக்கம். இந்த திருமணத்துக்கு முன்னரான கால ஒழுக காம ஒழுக்கத்தை காம புணர்ச்சி, இடர்தடம்பாடு, பாங்கொடு தலால், தோழியற்கூட்டம், இத்தகைய நாலு செயற்பாடும் இந்த கள ஒழுக்கத்துல காணப்படும். அதாவது இந்த காம புணர்ச்சி என்று கூறுகின்ற பொழுது அன்புடைய இருவர் நல்வினையால் எதிர்பட்டு காதல் கொள்வது ஆகும். அதாவது காம வேட்கை மிகுதியால் தான் இக்காதல் உருவாகிறது. இதுவே காம புணர்ச்சி. இதனை இயற்கை புணர்ச்சி என்றோ அல்லது தெய்வ புணர்ச்சி என்றோ அல்லது முன்னறு புணர்ச்சி என்றோ இவர்கள் இந்த காம புணர்ச்சியை அழைப்பார்கள். அதே போல இடந்தலைப்பாடு என்று கூறுகின்ற பொழுது இயற்கை புணர்ச்சி எனப்படுகின்ற இருவரும் கூடி மகிழ்கின்ற நிலையை நாள்தோறும் திகழ வேண்டும் என்ற எண்ணம் இருவருக்கும் ஏற்படும். முதல் நாள் சந்தித்த இடத்திற்கு ஒவ்வொரு நாளும் தலைவன் சென்று காதலியை சந்தித்து மகிழ்வான். இதுவே இடந்தலைப்பாடு. அதாவது அந்த இடத்தில் அவர் நிகழும் தினமும் சந்திக்க வேண்டும் என்று எண்ணம் கருதி அந்த இடத்தினை தெரிவு செய்து கொள்வது இடந்தலைப்பாடு. பாங்கொடு தலால் என்று கூறுகின்ற பொழுது இடந்தலைப்பாடு இடையூறின்றி நிகழ்தல் அரிது ஆதலால், அந்த இடந்தலைப்பாடு தொடர்ந்து நிகழ்வது அரிது ஆதலால் தலைவியோடு தனக்குள்ள உறவினை பாங்கனுக்கு கூறிய பின் பிறகு அப்பாங்கன் அப்பெண் எவ்விடத்தை சேர்ந்தவள் என்பதை உடையவள் என்ன இடத்தை உடையவள் என்று அவளிடமிருந்து அறிந்து அத்தலைவனுக்கு கொண்டு சென்று தலைவன் அந்த பாங்கன் கூறிய இடத்துக்கு செல்கின்ற நிலை பாங்கொடு தலால். அதே போல தோழியற் கூட்டம் அல்லது தோழியிற் புணர்வு என்று சொல்வார்கள். தலைவியை நீண்ட நாட்களுக்கு தொடர்ந்து கூட விளையின் தலைவனுக்கு பாங்கற்கூட்டம் பயன் தராது ஆதலால் தலைவிகளோடு பழகி வரும் உயிர் தோழியை நட்பாக கொண்டு அவளை இறந்து அவள் பின் நிற்பான். பின் அவள் வாயிலாக தலைவியை கூடுவதே தோழியற் புணர்வாக இங்கு காணப்படுகிறது. அதே போல இருவகை குறிகள் இங்கு முக்கியத்துவமாக இருக்கும். அதாவது பகல் குறி, இரவு குறி. தலைவன் பகலில் தலைவியை சந்திப்பானாக இருந்தால் அது பகல் குறி என்றும், இரவில சந்திப்பானாக இருந்தால் அது இரவு குறியாகவும் இங்கே காணப்படுகின்றது. அதே போல இங்கு நாங்கள் இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு பாடலின் ஊடாக, அதாவது அகநானூறு என்ற பாடல் நூற்றி ஐம்பத்தி நாலாவது பாடல் இதற்கு மிகவும் பொருத்தமானதாக காணப்படும். அதாவது படுமலை பொழிந்த பயமிகு புறவின் நெடுநீர் அவல பகுவாய் தேரை சிறு பல் இயத்தின் நெடுநெறி கரங்க குறும்புதல் பிடவின் நெடுங்கால் அலறி செந்நில மருங்கின் நுண்ணு அயிர் வரிப்ப வெஞ்சின அரவின் பை அனந்தன்ன தன்கமல் கோடல் தாது பிணி அவிழ திரிமறுப்பு இரலை தெள்ளரல் பருக்கி காமர் துணையொடு ஏமுற வதிய காடு கவின் பெற்ற தன்பத பெருவழி ஓடு பரிமெலியா கொய் சுவல் புரவி தாள் தாள் தார்மணி தயங்குபு இயம்ப ஊர்மதி வலவே தேரே சீர்மிகு நம்பயிற் புரிந்த கொள்கை அம்மா அறிவையை துன்னுகம் விரைந்ததே. துன்னுகம் விரைவாக.
அந்த சுருக்கமாக, இது நீண்ட மேற்கோளாக இருக்கு, சுருக்கமாக அதனுடைய புள்ளிவாக அதில் சொல்லப்படுகிறத சொல்லுங்க.
அதாவது இந்த பாடல் வந்து கார்காலம் முடிந்த உடனே தலைவன் தன்னுடைய தலைவியை பார்க்க வேணுமென்ற ஒரு எண்ணமும் ஏக்கமும் இருக்கிறது.
ம்,
அந்த எண்ணத்தோடையும் ஏக்கத்தோடையும் வர முற்படுகிற வேளை இங்க தேர்ப்பாகன் தோழனோட தேரில் ஏறி வருகிறான்.
அதில் சொல்லி இருக்கணும், சந்தர்ப்பத்தை சொல்லி இருக்கணும்.
தோற் தேர்ப்பாகனோட அதாவது அந்த தோழனோட வருகிறான். தோழனோட வருகின்ற சந்தர்ப்பத்தில் தேர் ஓடுக முற்படுகின்ற நேரம் அந்த காடு, காட்டுக்குள்ள கடு மழை, மழையால நிலம் புதைகிற தன்மை, மிக வேகமாக போகணும் என்ற ஒரு ஏக்கம். ஆனால் இவனோ வேகமாக வருகின்ற நேரத்துல அங்கே நிலம் புதைய விடுவது. இவர் என்ன சொல்றார் என்று கேட்டார், இந்த காட்டு நிகழ்ச்சியை அவர் நேரடியா பார்க்கிறார். அங்க பாம்பு படம் எடுத்து காட்டுறதும் அந்த மயில்கள் அங்கு உறவாடுகிற தன்மையும் பார்த்து இவர் என்னத்தை எதிர்பார்க்கிறார் என்று கேட்டால், தன்னுடைய தலைவி அங்கே தன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், நான் போய் பார்க்க வேண்டும் என்று மிக விரைவாக அந்த தேரினை செலுத்துமாறு இங்கே தலைவன் தோழனுக்கு சொன்னதாக இந்த பாடல் அமைகிறது.
ம் இது எங்கே இருந்து வருகிறார்கள்?
அவர் தன்னுடைய பொருளிட்ட செல்கிறார்.
ஆ, பொருள் செய்து வரைக்கும் கொஞ்சம் வசதி உள்ளவர்.
ஆமாம்
ஏனென்றால் அவருக்கு வாகனம் இருக்கு, பாங்கனோ தோழன் செலுத்தி கொண்டு வருகிறான், தனியவரே இல்லை.
ஆமாம்.
ஆ சரி, தொடருங்க.
அப்ப இந்த இந்த தலைவி மேல் கொண்ட காதலை தலைவன் அவளை விரைந்து சென்று சேர வேண்டும் என்றதை அடிப்படையாக கொண்டு இந்த பாடல் எடுத்து காட்டப்படுது. இந்த பாடல் எடுத்து காட்டுகின்ற பொழுது நல்ல அணிகளின் ஊடாகவும் எடுத்து காட்டப்படுறது. அணிச்சிறப்பு இங்க மேற்கொள்ளப்படுறது. ஏனென்று கேட்டால் அவர் அங்க வருகின்ற பொழுது அவர் சொல்றார், என்ன சொல்றார், இந்த சிறுபல் ஈயத்தின் நெடுநெறி கரங்க, அதாவது மழை பொழிந்ததால அங்கு வெள்ளம் நிரம்பி இருக்கிறதால தேரைகள் சத்தமிடுது. அந்த தேரைகள் சத்தமிடுகிற தன்மை மழை பொழிந்த தன்மைக்கு ஒப்பா கூறப்பட்டிருக்குது. இவ்வாறு பல வாத்தியங்கள் முழங்கக்கூடிய அந்த இயற்கையின் வர்ணனையும் இந்த பாடல் எடுத்து காட்டப்படுறது.
சரி
இதனால இந்த சங்க காலத்தை நாங்கள் இயற்கை நெறி காலம் என்று ஒப்பிட்டு கூறியதும் இதுக்கு மிகவும் பொருத்தப்பாடாக இருக்கிறது.
சரி, நன்றி.
நன்றி.
இதில் நீங்கள் உங்களுடைய உரையில இருக்க வேணும். இந்த மடல் ஏறுதலை பற்றி சொன்னீங்க, அதை கொஞ்சம் விளக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. என்னென்றால், ஒரு தலைவியில் நாட்டம் கொண்ட
தலைவர்
ஒரு இளைஞர் தலைவனுக்கு அங்கே எந்த முன்னேற்றமும் இல்லை.
ஆமாம், எதிர்ப்பு
அப்போ அவளும் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அப்போ இவன் கடைசி அஸ்திரமாக என்ன செய்கிறான்டா, மடல் ஏறுவான்.
மடல
மடல் ஏறுறது என்னென்றால் பனை மட்டை, அதாவது கருக்கு மட்டையால் ஒரு குதிரையை ஒன்றை செய்து அதற்கு மேலே ஏறி இருந்து ஒன்று வேறு யாரோ எழுப்பாங்கள் போல இருக்கு.
பன்னமரேட் மேற்கொண்டு செய்து அதில்
அப்படி வாரது. இது ஒரு என்னென்று சொல்வதென்றால் ஒரு பரிசு கட்ட வேலை. அவன் இன்னார் மடலேறான் இன்னாருக்காக வேண்டால் ஊரெல்லாம் பார்த்து நிற்கும் பப்ளிக்கா.
தெரியப்படுத்தல்.
அப்போ ரெண்டு விஷயத்தை சொல்லுகிறார்கள். காதல் கைகூடாதவர்கள் மடலேறுதல், வரை பாய்தல்.
அளவரை
மடலேறுதல் இப்படி வாரது, வரை பாய்தல் மலையிலேறி குதித்து உயிரை விடுறது, அதுக்கு போக வேண்டாம்.
குதிச்சு.
மடலேறுதலால் பார்த்துட்டு அங்கே என்ன நடந்திருக்குமென்று ஊகிக்க முடியும். ஐயோ அவன் பாவம் உனக்கு உனக்காக மடலேறுறான் அந்த பிள்ளை என்று சொல்லி எல்லாரும் சொல்ல, கடைசியாக அது பெண் மனம்தானே தலைவி இறங்கி அவனை ஏற்றுக்கொள்ளுகிறது. அதுதான் மரபு. கலந்துரையாடலை அடாது மழை பெய்தாலும் விடாது நடத்துவேன் நடத்துவோம் என்று சூழ்ந்த இந்த தயாரிப்பாளர் சந்திரன் அவர்களுக்கும் இங்கே தொழில்நுட்ப உதவி வழங்கிய நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். வணக்கம்.